Praise the Lord. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நேரத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்லி கற்றுக் கொடுக்கிறார். அதுல என்ன கற்றுக் கொடுக்கிறார்? மகளே, உண்மையா என்னுடைய வேதத்தை சுமந்து துன்பப்பட்டு கொண்டிருக்கிறாயா? உண்மையா ஊழியத்தை செய்து நீ துன்பப்பட்டு கொண்டிருக்கிறாயா? உடைய சொந்தக்காரங்க மூலியமா, கூட பிறந்தவங்க மூலியமா, இன்னும் உன்னுடைய நண்பர்கள் மூலியமா, தெரிந்தவர்கள் மூலியமா நீ ரொம்ப துன்பப்பட்டு கொண்டிருக்கிறியா? இயேசுவை ஏற்றுக்கொண்டாயா? இயேசுவினுடைய வேத வசனத்தை படித்து கொண்டிருக்கிறாயான்னு சொல்லி நீ ஆலயத்துக்கு போறியான்னு சொல்லி அநேகர் உங்களை துன்பப்படுத்தி கொண்டிருக்கிறார்களா? நீங்கள் எதற்கும் கவலைப்பட வேண்டாம். நீங்க ஒவ்வொரு துன்பத்தை அனுபவிக்கும் பொழுது உங்க கூட இருக்கிறவர் மகா பெரிய சேனைகளின் இராணுவங்களின் தெய்வம் உங்களோடு கூட இருக்கிறார் என்று நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். அவர் உங்களோடு இருக்கிற வரைக்கும் ஒரு தீங்கும் ஒரு கஷ்டமும் எந்த நாவும் உங்களை சேதப்படுத்தவே சேதப்படுத்தாது. அப்படித்தான் ஒரு வேத வசனம் அழகாய் கற்றுக் கொடுக்கிறது. வாசித்து பாருங்களே, ரெண்டு தீமோத்தின் புஸ்தகம் மூணாம் அதிகாரம் அதில் பன்னெண்டாவது வசனம் அழகாய் சொல்லப்படுகிறது. அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதாய் இருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். அதாவது நம்ம கர்த்தருக்குள் நம்ம இருப்போமானால் நிச்சயமாய் பாடுகள் வந்தே தீரும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. தேவ பக்தியாய் நீங்க வாழணும்னு நினைச்சா, உண்மையா இருக்கணும்னு நினைச்சா, உறுதியா இருக்கணும்னு நினைச்சா, ஜெபத்துல அதிகமா தரித்திருக்கணும்னு நினைச்சா, வேத வசனத்தை அதிகமா தியானம் பண்ணணும்னு நினைச்சா, கர்த்தருக்கு முன்னாடி உண்மையும் உத்தமாய் நடக்கணும்னு நினைச்சாலே உங்களுக்கு துன்பங்கள் வந்தே தீரும். ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரே ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லுகிறார், உலகத்துல உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, துன்பங்கள் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தது போல நீங்களும் ஜெயிப்பீர்கள் என்று சொல்லுகிறார். இந்த துன்பங்களை பார்த்து ஒரு நாளும் பயப்படாதீங்க, கஷ்டத்தை பார்த்து பயப்படாதீங்க. கர்த்தருக்கு முன்னாடி நீங்க உண்மையா இருப்பீர்களானால் ஆயிரம் கஷ்டங்கள், ஆயிரம் இராணுவங்கள், ஆயிரம் எதிரிகள், ஆயிரம் கோலியாத்துக்கள், ஆயிரம் செங்கடல்கள் உங்களுக்கு முன்பதாக நின்றாலும் கர்த்தர் உங்களுடைய கரத்தை பிடித்து பத்திரமாய் நடத்த சர்வ வல்லமை உள்ள தெய்வமாய் இருக்கிறார். எதை கண்டும் பயப்படாதீங்க, எதை கண்டும் ஓடாதீங்க, எதை கண்டும் ஒளியாதீங்க. கர்த்தருக்கு முன்னாடி உங்களுடைய முழங்கால்களை முடக்கி நீங்க அவருடைய பரத்துக்கு நேராக கண்களை ஏறெடுத்து பார்க்கும் பொழுது நிச்சயமாய் கர்த்தர் உங்களை விடுவிப்பார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. என் நிமித்தம் நீ துன்பப்படுகிறாயா, நீ மகிழ்ந்து களிகூறுன்னு சொல்றார். அவரின் நிமித்தம் நீங்கள் துன்பப்படும் பொழுது நிச்சயமாய் அவர் உங்களுடைய கரத்தை பிடித்து அவருடைய செட்டை நிழல மறைத்து நடத்துவது அதிக நிச்சயம். நீங்க கர்த்தருக்கு முன்னாடி உண்மையா இருங்க, கர்த்தருக்கு முன்னாடி உறுதியா இருங்க. அவர் என்ன கற்றுக் கொடுக்கிறாரோ அதன் வழியில நடங்க. தேவ பக்தியை மாத்திரம் விட்டுறாதீங்க, துன்பங்களை பார்க்காதீங்க. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்து.